பாகிஸ்தானுக்கு மரண அடி, இந்தியாவுக்கு மெகா ஜாக்பாட். பிரேசில் கொடுத்த ஆர்டர் என்னன்னு கேட்டா அசந்து போவீங்க. நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமா பதிலடி கொடுத்தோம் இல்லையா? பாகிஸ்தான் நம்ம மேல போர் விமானம், ட்ரோன், ஏவுகணைன்னு எதை அனுப்பினாலும் நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் ஆகாஷ் ஏவுகணை தடுப்பு சிஸ்டம்கள் வானத்திலேயே சுட்டு தள்ளிருச்சு. பாகிஸ்தானுக்கு கண்ணு முன்னாடியே எதுவுமே பண்ண முடியல. நம்ம உள்நாட்டு தயாரிப்பான ஆகாஷ் ஏவுகணை சிஸ்டம் தான் இப்ப ஹீரோ. இந்த ஆகாஷ் சிஸ்டம் ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தோட இயங்கும் அற்புதம்ங்க. எதிரியோட ஏவுகணையை நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்திலேயே கண்டுபிடிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ஏவுகணை போய் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல வரும்போதே அதை தகர்த்துடும். ராஜேந்திரான்னு ஒரு சக்தி வாய்ந்த ரேடார் வேற இருக்கு. ராணுவம், விமானப்படைன்னு ரெண்டுக்கும் தனித்தனியா இருக்கு. விமானப்படைக்கு அறுபது கிலோமீட்டர் சுற்றளவை கண்காணிக்கும், ராணுவத்துக்கு நூறு கிலோமீட்டர். அது மட்டும் இல்லாம மணிக்கு நான்காயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்துல பறக்கும் சூப்பர் சோனிக் ஏவுகணை இது. இதோட தாக்குதல் திறன் நூறு சதவீதம்ங்க. அதனால தான் பிரேசில் நாடு நம்ம கிட்ட இருந்து ஆகாஷ் சிஸ்டம் மட்டும் இல்லாம கடலோர கண்காணிப்பு ரேடார்கள், ரோந்து கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள்னு பல ஆயுதங்களை வாங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு பிரேசில்ல நடக்கப் போற பிரிக்ஸ் மாநாட்டுல மோடி இதை பத்தி பேசுவார். இது பாகிஸ்தானுக்கு ஒரு மறைமுகமான பதிலடிதானே? இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.